வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது குடும்ப ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐந்து ராசி மக்கள் தங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் வாழ்வதற்குண்டான வாழ்வை வாழ்வதற்கு ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். தங்கள் குடும்ப உறுப்பினர்களை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால் இந்த பதிவின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்கள் குடும்ப வாழ்க்கையை பற்றிய சிறந்த நுண்ணறிவை நீங்கள் பெறலாம். இந்த பதிவில் ராசிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகிழ்ச்சியான குடும்ப ஆண்டு மற்றும் அவர்களின் குடும்பத்தின் சூழ்நிலை அன்பு மற்றும் செழிப்பால் நிரப்பப்படும் என்பதை பற்றி இந்த ராசிகள் வகையாக நாம் பார்ப்போம். மேஷ ராசி. வருகிற ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை மேஷராசி மக்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் உருவாகி நீங்கள் சந்தோஷத்தில் இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்கள் மூன்றாவது வீட்டில் தனது பார்வையை செலுத்துகிறார். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். அதே காலகட்டத்தில் குரு பகவானும் சாதகமான நிலையில் இருப்பார் மற்றும் உங்களுக்கு அவர் சிறந்த பலன்களை தருவார் என்பது நிச்சயம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் சனியினுடைய தசை தொடங்கும். இதற்கு பிறகு நீங்கள் பொறுமையுடன் வேலை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். எக்காரணம் கொண்டும் அவசரமாகவும் கோபமாகவும் அலட்சியமாகவும் உங்கள் வேலையில் நீங்கள் இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் சில தேவையற்ற மன அழுத்த சூழ்நிலைகள் உருவாகி உங்களை துன்பத்தில் ஆழ்த்தும். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர புரிதலையும் அன்பையும் பெற்று சிறப்பாக வாழ்வை நீங்கள் அனுப அனுபவிப்பீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு பிறகு வருகின்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தாங்கள் தங்களை அதற்கு தகுந்தவாறு செம்மைப்படுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து ரிஷபம்.
ரிஷபராசி மக்களின் குடும்பத்தில் நல்ல காலம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு தொடங்கும். இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் பயிற்சி காரணமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கமாக வந்து மகிழ்ச்சி அடைவதற்கான தெளிவான அறிகுறி தென்படுகிறது. கிரக நிலை நிலைகளை ஒப்பிட்டு நோக்கும் சமயத்தில் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் பரஸ்பர அன்பு சார்ந்த பாசத்துடன் கூடிய உறவுகளின் புரிதல் போன்றவை உருவாகி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே உறவுகளுக்குள் ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரித்து செயல்படுவார்கள். சனி பகவான் உங்களின் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும்போது உங்கள் குடும்பத்தின் பொறுப்புகளை கையாள நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இது தவிர தங்களின் குடும்ப பிரச்சனை அனைத்தையும் தீர்க்க நீங்கள் முயற்சிப்பீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியும் தரும் அனைத்தையும் உங்கள் குடும்ப தலைவியிடமிருந்தும் துணையிடமிருந்தும் நீங்கள் தாராளமாக பேசி பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை நிலவுவதால் உங்கள் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் மகிழ்ச்சியான மற்றும் விளையாட்டுத்தனமான இயல்புடன் உங்கள் குடும்பத்தை நீங்கள் நன்கு மகிழ்விப்பீர்கள். இந்த குடும்ப ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி மே மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் நடக்குவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. இருப்பினும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் குடும்பத்தில் சில சண்டைகள் மற்றும் அது சார்ந்த கருத்து மோதல்கள், வாக்குவாதங்கள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த சச்சரவுகளை தீர்த்து உங்கள் குடும்ப உறுப்பினரிடையே பரஸ்பர புரிதலை ஏற்படுத்த நீங்கள் நன்கு முயற்சி செய்ய வேண்டும். இதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிப்பதை உங்களால் தடுக்கவும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை உருவாக்கவும் முடியும் என்று நம்பலாம். அடுத்து சிம்மம். அடுத்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு சிம்மராசி மக்களின் குடும்பத்தின் கதவுகளை தட்டும். ஆகவே கதவுகளை திறந்து தயாராக வைத்திருங்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவதில் வல்லவர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் செயல்படு செயல்படுவார்கள். இவர்களுடன் பயணம் செய்ய கூட நீங்கள் திட்டமிடலாம். இந்த நேரத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீர்கள். மே மாதத்துக்கு பிறகு குரு பகவானின் சுபநிலை உங்கள் முழு குடும்பத்திற்கும் சாதகமான முடிவுகளை கொண்டு வந்து தரும் என்று நம்பலாம். இந்த தருணங்களை நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த எதிர்ப்புகளை மதிப்புகளையும் நீங்கள் கடந்து நிறுவுவீர்கள். எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்கள் குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் உருவாகும் சூழல் இருக்கிறது. மறுபுறம் முதல் வீட்டில் கேது பகவானும் ஏழாவது வீட்டில் ராகுவும் இருப்பது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில எதிர்மறையான நிலைகளையும் செயல்களையும் கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்யலாம். இருப்பினும் மே மாதம் நடக்கும் குரு பகவான் பெயர்ச்சி உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும் என்று நம்பிக்கையுடன் நீங்கள் உங்கள் வாழ்வை நடத்தலாம். அடுத்து கன்னிராசி. அடுத்த ஆண்டு ஏப்ரல் வரை கன்னிராசி மக்களின் குடும்பத்தில் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு இருப்பதால் உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி மற்றும் உறுப்பினரிடையே அன்பு அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் உயர்ந்த மதிப்புகளை அமைக்கும் திறன் கொண்டவராக நீங்கள் இருப்பீர்கள். இதனுடன் உங்களது தினசரி வேலைகளையும் நண்பர்களையும் உறுப்பினர்களையும் உறவுகளையும் ஒன்றிணைத்து உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் உருவாக்கி மகிழ்வீர்கள். இருப்பினும் வருகிற ஆண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழும் குரு பகவான் பெயர்ச்சி உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். வியாழன் உங்கள் பத்தாம் வீட்டில் வசிக்கிறார். இது குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் தேவையற்ற ஈகோ பிரச்சனைகள் உருவாகும் நேரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் உங்களது ஏழாவது வீட்டில் வசிக்கிறார். இங்கிருந்து உங்கள் குடும்பத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. குடும்பத்தில் நீங்கள் தனிமைப்படுத்தப்படும் சூழல் அதிகமாக இருக்கிறது. ஆகவே கன்னிராசி மக்கள் குரு பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு சற்று குடும்பத்திலிருந்து ஒதுங்க வேண்டிய சூழலும் சிலருக்கு இருக்கும். சில மக்கள் ஆன்மீக பயணம் மேற்கொண்டு புனித ஸ்தலங்களை தரிசனம் செய்வதற்கு செல்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் இருக்கும் கன்னிராசி மக்கள் இந்த நேரங்களில் சற்று அமைதியாக பணிவுடன் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. துலாம் துலாம் ராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் முதல் துலாம் ராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையில் நல்ல காலம் தொடங்கும் என்று உறுதியாக நம்பலாம். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்கள் ஏழாம் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார் மற்றும் ஏப்ரல் வரை அவர் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். வியாழன் கிரகத்தின் காரணமாக உங்கள் குடும்பம் ஏப்ரல் வரை சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் வியாழன் மே மாதம் தனது ராசியை மாற்றிக்கொள்வதால் சொந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நுழைய தாராளமாக இடம் இருக்கிறது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் உங்கள் ஆறாவது வீட்டில் தங்குகிறார், பெயர்ச்சியாகிறார். இது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் சொத்துக்களையும் பராமரிக்கும் சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்ப்பார். சுக்கிரன் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை இருபத்தி ஆறு வரை உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியை அதிகரிக்க அதிகரித்து கொண்டு இருப்பார். இந்த ஜூன் இருபத்தி ஆறு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. பின்னர் இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவுகள் வலுவடையும் மற்றும் உங்கள் குடும்பத்தில் உயர் மதிப்புகளை அமைப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். திருமணமாகாத மக்களுக்கு இந்த நேரத்தில் திருமணம் ஆவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. காதலர்கள் தங்கள் துணையை தேடி அன்பாக அன்பை பரிமாறிக்கொண்டு தங்கள் காதலில் உயர்வார்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.